நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் இந்தக் கதை நம் நாட்டின் பாதுகாப்பை நேரடியாகத் தொடுகிறது. டெல்லியில் நிகழ்ந்த அந்த வெடிப்பின் உண்மையான காட்சியை சிசிடிவி பிடித்த தருணமே இந்தியாவின் இருதயத்தை உலுக்கியது. சில வினாடிகளில் நடந்த அந்த பெரிய வெடிப்பு அப்பகுதி முழுவதையும் அதிர வைத்தது. மக்கள் ஓடினார்கள், கத்தினார்கள், உயிரை காத்துக்கொள்ள தஞ்சம் தேடினார்கள். ஆனால் அதைவிட பெரிய அதிர்ச்சி, இந்த தாக்குதலின் பின்னால் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாத இணைப்பு இருப்பதாக தெரிய வரத் தொடங்கியது. அதன் விளைவாக இந்தியா பாகிஸ்தான் எல்லை மீண்டும் பதட்டத்தில் மூழ்கியுள்ளது. ஓரங்காட்டி முனீர் ஆபரேஷன் சிந்தூர் போலவே இந்திய இராணுவத்தும் விமானப்படையும் ஒரே நேரத்தில் தாக்கிவிடுமோ என்ற பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கிறார் பாகிஸ்தான். இராணுவம் கூட அச்சத்தில் பலோஜிஸ்தானில் இருந்த படைப்பிரிவுகளை இந்திய எல்லைக்கு நகர்த்தி வருவதாக தகவல்கள் வெளிவருகின்றன. பாகிஸ்தானிய இராணுவ தளபதிகள் பயத்தில் வாழும் நிலையில் அதன் விமானப்படை தலைவரின் குடும்பமே கனடாவுக்கு தப்பிச் சென்றது. மே மாதத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட குறுகிய போரின்போது கூட முனீர் தனது சொந்தக் குடும்பத்தை வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருந்தார் என்பது நினைவில் இருக்கிறது. அவர் ஏன் அஞ்சி நிற்கிறார் என்பது அவருக்கே தெரியும். இந்திய இராணுவமும் விமானப்படையும் பாகிஸ்தானை ஒப்பிடும்போது பல மடங்கு சக்தி வாய்ந்தவை. இந்த சமநிலையில் பாகிஸ்தான் தளமாகக் கொண்ட ஐக்கிய நாடுகளால் உலகளாவிய பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட ஜேஎஸ் அல்லது ஜேஎம் அமைப்பின் பாதிப்புகள் டெல்லி குண்டுவெடிப்பு மற்றும் ஃபரீதாபாத் பயங்கரவாத குழுவின் பின்னணியில் வெளிப்பட்டு வருகின்றன. அதிலும் ஆச்சரியமான விஷயம், இந்த சதியில் ஈடுபட்ட மருத்துவர்களே துருக்கிக்கு பயணம் செய்து அங்கேயே இந்த பயங்கரவாத திட்டத்தை வடிவமைத்ததாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் பத்தொன்பது எண்பத்தொன்பதிலிருந்து இந்தியாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியுள்ளது என்பது மாறாத உண்மை. இப்பொழுது காஷ்மீரைச் சேர்ந்த இந்த மருத்துவர்களின் தீவிரப்படுத்தலுக்குப் பின்னால் இரண்டு தந்தி குழுக்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த உரையாடல்களில் உலகளாவிய ஜிஹாத் போன்ற கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் இத்தகைய ஜிஹாத் பேச்சுகளுக்கு தளமே இல்லை.
கைது செய்யப்பட்ட ஒரு பெண் மருத்துவரும் பாகிஸ்தானை தளமாகக் கொண்ட ஜேஎம் பயங்கரவாத வலையமைப்பில் தானே ஒரு உறுப்பினராக இருந்ததை ஒப்புக்கொண்டார். இதனோடு பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக அசைமெட்ரிக் வார் எனப்படும் சமச்சீரற்ற போர்தந்திரத்தையும் செயல்படுத்தி வருகிறது. இதில் சைபர் தாக்குதல்கள், ஜிபிஎஸ் மோசடிகள், தவறான தகவல் பரப்புதல் போன்றவை அடங்கும். டெல்லி விமான நிலையத்தில் நடந்த ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங் தாக்குதல் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலின் அலுவலகத்தால் நேரடியாக விசாரணை செய்யப்படுகிறது. மே மாதத்தில் இந்திய விமானப்படையும் இராணுவமும் பாகிஸ்தானை தளமாகக் கொண்ட ஜேஎஸ் மற்றும் லஷ்கர் போன்ற ஐநா பயங்கரவாத குழுக்களின் முகாம்களை முற்றிலும் இடித்ததை நினைவில் கொள்ளுங்கள். இதேபோல டெல்லி குண்டுவெடிப்பிற்கு பின்னால் பாகிஸ்தான் இராணுவம் நேரடியாக தொடர்புடையதாக நிரூபிக்கப்பட்டால் முனீர் அல்லது வேறு யாருக்கும் பதுங்கும் தளம் இந்த பூமியில் எங்கும் இருக்காது. இந்தியாவில் நடந்த தீவிரப்படுத்தலின் முக்கிய ஆதாரமாக இரண்டு தந்தி குழுக்கள் அமைந்தன. அவற்றில் ஒன்றை பாகிஸ்தானை தளமாகக் கொண்ட ஜேஎம் செயல்பாட்டாளர் ஒமர் கதாப் நடத்தியதாக இந்தியா டுடே வெளியிட்ட செய்தி கூறுகிறது. மசூத் அசார் தலைமையிலான இந்த பயங்கரவாத வலையமைப்பின் சம்பந்தங்களைப் பற்றி அதிகாரிகள் தற்போது தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். டெல்லி குண்டுவெடிப்பின் முக்கிய இணைப்பாளரான உமர் இந்த தந்தி குழுக்களில் தீவிரமான தொடர்புகளை பேணி காஷ்மீர், உலகளாவிய ஜிஹாத் போன்ற கருத்துக்களில் விவாதித்துள்ளார். மேலும் துர்க்கி பயணத்தின் போது இந்த குழுக்கள் பயங்கரவாத திட்டத்திற்கு தேவையான தொடர்புகளை உருவாக்கியதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த துர்க்கி பயணமே முழு சதியின் திருப்புமுனையாக கருதப்படுகிறது. இந்த மருத்துவர்களில் ஒருவர் ஃபரீதாபாத்தில் உள்ள ஆல்ஃபாலா பல்கலைக்கழகத்தில் பணியில் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆயிரம் கிலோ வெடிபொருட்களை தயாரித்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. மற்றொரு மருத்துவர் உத்தரப்பிரதேசத்தின் சஹரன்பூரில் பணியாற்றி வந்தார். பாகிஸ்தானும் துர்க்கியும் சேர்ந்து இந்தியாவை ஸ்திரமின்மைக்கு கொண்டுவரும் முயற்சி இதுவே முதல் முறை அல்ல. டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கை என்ஐஏ கையகப்படுத்தியது. அதன் பின்னர் வெளியான தகவல்கள் மேலும் அதிர்ச்சியளித்தன. தீபாவளிக்கான சிறப்பு நாட்களில் தொடர்ச்சியான குண்டுவெடிப்புகள் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. அது முடியாவிட்டால் இந்தியாவின் குடியரசு தின விழா அடுத்த இலக்காக இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. செங்கோட்டைக்கு அருகில் நடந்த வெடிப்பிலிருந்து சில மணி நேரங்களுக்குப் பிறகு ஃபரிதாபாத்தில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த ஆண்டின் ஜனவரியிலேயே செங்கோட்டை பகுதியை மருத்துவர் ஒருவர் பலமுறை ஆய்வு செய்ததும் விசாரணையில் வெளிப்பட்டது. இது இந்த சதி பல மாதங்களாக நன்கு திட்டமிடப்பட்டதாகச் சொல்லுகிறது.
இரண்டு மருத்துவர்கள் ஃபரீதாபாத்தில் கைது செய்யப்பட்டவர்களாக இருக்கின்றனர். அவர்களில் ஒருவரின் வாடகை வீடுகளிலிருந்து அம்மோனியம் நைட்ரேட் என நம்பப்படும் மூன்று நூறு அறுபது கிலோ வெடிபொருட்கள், ஒரு ரைபிள், இரண்டு தானியங்கி கைத்துப்பாக்கிகள், எண்பத்து நான்கு தோட்டாக்கள், இரசாயனங்கள், டைமர்கள் என பல பொருட்கள் மீட்கப்பட்டன. மொத்தம் மூன்று ஆயிரம் கிலோவுக்கு நிகராகவும் வெடிபொருள்கள் இரண்டு குடியிருப்பு கட்டிடங்களிலிருந்து மீட்கப்பட்டன. ஃபரீதாபாத்தைச் சேர்ந்த டாக்டர் ஷாஹீன் சாயும் கைது செய்யப்பட்டார். அவரது காரில் தாக்குதல் துப்பாக்கி மீட்கப்பட்டது. இந்தியாவில் பெண்களை மூளைச்சலவை செய்து ஜிஹாத் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தும் பொறுப்பு தன்னிடம் இருந்தது என்று அவர் ஒப்புக்கொண்டார். இது ஜேஎஸ் அல்லது ஜேஎம் அமைப்பின் பெண்கள் பிரிவை உருவாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். செங்கோட்டை அருகே நடந்த வெடிப்பிற்குப் பிறகு தடய அறிவியல் குழு சம்பவ இடத்திலிருந்து நாற்பது மாதிரிகளை சேகரித்தது. இதன் அடிப்படையில் டெல்லி, லக்னோ, அகமதாபாத் உள்ளிட்ட பல நகரங்கள் உயர் எச்சரிக்கையில் உள்ளன. புல்வாமாவைச் சேர்ந்த உமர் எனும் மருத்துவர் பயன்படுத்திய கார் பத்தர்பூர் எல்லை வழியாக டெல்லிக்குள் நுழைந்து செங்கோட்டை அருகே நிறுத்தப்பட்டதும் பின்னர் வெடிப்புக்குப் பிறகு வெளியேறியதும் சிசிடிவி பதிவு மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங் மற்றும் சைபர் தாக்குதல்கள் மூலம் புதிய போர்தந்திரத்தை செயல்படுத்துகிறது. இந்த தாக்குதல்கள் விமான போக்குவரத்தை பாதித்து கையேடு வழிகாட்டுதலுக்கு திரும்பும் சூழ்நிலையை உண்டாக்கியுள்ளது. நவம்பர் இருபது இருபத்து மூன்று முதல் பிப்ரவரி இருபத்தைந்து வரை பஞ்சாப் மற்றும் ஜம்மு எல்லைப் பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஜிபிஎஸ் இடையூறு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது பாகிஸ்தான் உளவுத்துறையின் ஒரு சைபர் தாக்குதல் தந்திரமாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தையும் நிபுணர்கள் முன்வைத்துள்ளனர். யூரேஷியன் டைம்ஸ் அறிக்கையின்படி உலகளவில் ஜிபிஎஸ் மோசடி சம்பவங்கள் ஐமடங்கு அதிகரித்துள்ளன. இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் சைபர் பயங்கரவாத நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பாகிஸ்தான் அரசின் ஆதரவுடன் பயங்கரவாதம் ஒருபோதும் நிற்குமா? அல்லது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் பகுதி இரண்டு நடத்த வேண்டிய சூழ்நிலை வருமா? உங்கள் கருத்தை கருத்து பகுதியில் பதிவு செய்யுங்கள். லைக் செய்யவும், இன்கனெக்ட் நியூஸ் சேனலுக்கு குழு சேரவும். ஜெய் ஹிந்த்.